ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையல் முடிச்சு விடலாம் இதய மந்திரா அனைவருக்கும் வணக்கம் இப்போ தமிழ்நாட்டில் வந்து கீழடி ஆய்வு பத்தியும் அதோட வரலாற்று பின்னணி பத்தியும் நிறைய செய்திகள் நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க திராவிட முன்னேற்ற கழகம் கழக தலைவர் திராவிட மாடல் முதல்வர் கீழடிக்கான அரசு கீழடிக்காக ஏற்பட்ட ஏற்படுத்திய முயற்சிகள் அதுக்கான உருவாக்கம் இப்போ கீழடி ஆய்வு அப்போ அது மேற்கொண்ட அமர்நாத் அவர்களை வந்து பணிமாற்றம் செய்த பாஜக அரசை கண்டித்து பிறகு கீழடியில் வந்து ஆய்வு தன்மையை வந்து கேள்வி எழுப்பிய ஏஎஸை எதிர்த்து நம்ம கழகத்தின் அணி ஒரு மாபெரும் போராட்டத்தை வந்து மதுரை மண்ணில் வந்து பண்ணுறத உங்களுக்கு எல்லாமே தெரியும் இந்த அடிப்படையில் வந்து எதிர்கட்சியில் அதிமுக பிரதிநிதியாக இன்னைக்கு அவர்கள் வந்து சில கருத்துக்களை வந்து தெரிவித்தாங்க நான் ஒரு சின்ன நிமிடங்களில் வந்து கீழடியோட வரலாறை பற்றி உங்களுக்கு தெரிவிச்சுட்டு அந்த பதிலுக்கு இருக்கேன் உங்களை எல்லாம் தெரியும் ஆசிரியர் பள்ளிக்கூட ஆசிரியர் வி பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆம் ஆண்டு இது மாதிரி கீழடி என்ற ஒரு பெரிய நாகரிகம் இருந்த அடிப்படை வைகை கரை நாகரீகத்திலேருந்து சில ஆய்வுக்கூறுகளுக்கு எடுத்து சொன்னது பிற்பால் அப்போ யூபி அரசாங்கத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் கீழடி ஆய்வு தளம்னு என்று ஏஎஸ்ஐக்கு ஒரு ரிப்போர்ட் எழுதி கொடுத்தாங்க பிறகு பாஜக அரசு வந்த பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாலில் அமர்நாத்தோட தலைமையில் ஏஎஸ்ஐ வந்து மூணு அளவில் அவங்க வந்து தொல்லியல் ஆய்வை வந்து பண்ணாங்க அந்த அகழ்வாய்ச்சி முடிவுகள் வந்து மூணு ஃபேஸஸில் நடந்தது அந்த மூணு ஃபேஸஸில் நடந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு முடியும் மக்களில் உடனே வந்து ஏஎஸ்ஐ வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்க அந்த ஆய்வை நிறுத்திக்கொள்ளுக என்று சொல்றாங்க பிறகு அந்த ஆய்வை மூடணும்னு சொல்றாங்க ஒரு தனியார் நிலத்தை வந்து எடுத்து பண்றதுனால பாதிப்பாவது நீதிமன்றத்தில் தீர்ப்பு நடக்குதுன்னு சொல்லி அகழ்வாராய்ச்சியை வந்து ஏஎஸ்ஐ நிறுத்துறாங்க இதை நிறுத்த உடனே வந்து அமர்நாத் அவர்கள் வந்து அசாமுக்கு மாற்றப்படுகிறார் அந்த சூழல்தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் முத்தமிழக கலைஞர் வந்து ஒரு பெரிய அறிக்கை விடுறார் ஏன்னா கீழடி நாகரிகத்துக்கும் சிந்து வழி நாகரிகத்துக்கும் உள்ள தொடர்பு அடிப்படையை வந்து கீழடியோட ஆய்வுகள் கொண்டு வருது இது வரலாற்றை வந்து இவ்வளவு வரைக்கும் நமக்கு சொன்ன வரலாறு பொய்கதைகள் புரட்டுகள் எல்லாமே மாற்றி அமைக்கப்படுகிறது இந்த இந்த இந்திய துணைக்கட்டத்தின் தொடக்கம் இந்த தமிழ்நாட்டின் தென்னகத்தின் தொடக்கம் திராவிட தன்மையோட சிந்து வழி நாகரிகத்துக்கும் கீழடி நாகரிகம் உள்ள தொடர்புகள் பத்தி பல்வேறு எடுத்துக்காட்டுகளுடன் அறிக்கை விட்டார் முத்தமிழின் கலைஞர் பிறகு அந்த கீழடி ஆய்வு நடந்து கொண்டிருக்கும் போது அமர்நாத் மேற்பால் நடக்கும் போதே நம்மளோட அமைச்சர் அவர்கள் தங்கம் தென்னரசன் அவர்கள் அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் வந்து கீழடி ஆய்வுக்கே சென்றாங்க ஏஎஸ்ஐ நடத்தும் போதே பிறகு இந்த நிலை ஏஎஸ்ஐ எடுத்த உடனே உடனே உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் நம்ம வழக்கறிஞர் தோழர் கனிமொழி அவர்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்ந்தாங்க அந்த வழக்கு என்னன்னா வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அந்த தீர்ப்பில் வந்து உயர் நீதிமன்றம் எதற்காக இவ்வளவு ஆய்வுகளை வந்து நடுவில் நிறுத்துறீங்க என்று ஏசியை பார்த்து கேள்வி கேட்டாங்க அப்ப வந்து அப்ப வந்து அதிமுக ரெஸ்பாண்டா அப்ப சீஃப் செக்ரட்டரி அதிமுக அரசு சார்பாக ஒன்றிய அரசு அடிப்படையில் தான் இது வந்து அகழ்வாழ்ச்சி நடக்குது இதனால எங்களுக்கு பெரிய கருத்துகள் இல்ல மாதிரியான நிலைப்பாடு எடுத்த பிற்பாடு இப்போ பல்வேறு அரசியல் தலைமைகள் அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிற தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தமிழ் பற்றாறுகளோட குரல் எழுப்பின பிற்பாடு அதிமுக என்ன சொல்றாங்க திருப்பியும் ஒரு இன்னொரு அஃபிடவேட் சப்மிட் பண்ணி நாங்கள் வந்து இதுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப கனிமொழி மதி அவர்களின் வழக்கு வந்து ரொம்ப தெளிவான வழக்கு அந்த தீர்ப்பு மூணு தெளிவான தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா அகழ ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் ஒன்று மைசூரில் இருந்தப்பட்ட பொருட்கள் மிகவும் மறுபடியும் மதுரைக்கு கொண்டு வர வேண்டும் சிவகங்கை மாவட்டத்துக்கு வந்து தாண்டக்கூடாது ஏன்னா அகழ்வாராய்ச்சியில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்து பதிமூணாயிரம் அகழ்வாராய்ச்சி உள்ள பொருட்கள் வந்து கணக்கீடு செஞ்சு அவங்க கொடுத்துருக்காங்க பிறகு இதை பாதுகாக்க ஒரு அருங்காட்சியம் அமைக்க வேண்டும் என்ற நிலையை வந்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்ப உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அதிமுக அரசு நிலையை கொண்டு வராங்க அடிப்படை என்னன்னா நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் நம்ம ஆட்சி ஏற்பட்ட பின் நீங்க பாத்தீங்கன்னா கீழடியில வந்து அகார் ரிசர்ச் பூனே அங்க என்ன அமைச்சிருக்காங்கன்னா நீர்த்தன்மை இந்த டெரகோட்டாவோட தன்மை டெரகோட்டா பற்றியான ஆய்வு அனுப்பிச்சிருக்காங்க ஃபீல்ட் மியூசியம் சிக்காகோ அப்புறம் ஐஐடி காந்தி நகருக்கு கிளாஸ் அனாலிசிஸ் அமைச்சிருக்காங்க யூனிவர்சிட்டி ஆஃப் பிஸா இத்தாலியில் வந்து செராமிக் ஸ்டடிஸ்க்கு அனுப்பிச்சிருக்காங்க பிரெஞ்சு இன்ஸ்டியூட் ஆஃப் பாண்டிச்சேரியில் இந்த சின்ன சின்ன விலங்கியல் தாவரியல் வந்த பொருட்களை கணக்கீடு சொல்லி அதுக்கு ஆய்வு அனுப்பிச்சிருக்காங்க டெக்கான் காலேஜ் அங்கே வந்து இந்த மாதிரி கண்டெடுக்கிற எலும்புகள் அப்போது இருக்கிற விலங்கியல் மனித எலும்புகள்லாம் ஆய்வு காமிச்சிருக்காங்க லிவர்பூல் யூனிவர்சிட்டிக்கு காமிச்சிருக்காங்க நம் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில வந்து மரபணுக்கள் பரிசோதனை பண்ணிருக்காங்க நேஷனல் யூனிஸ்டியூட் ஆஃப் அட்வான்ஸ் ஸ்டடிஸ் பெங்களூர்ல பீட்ஸ் அதாவது மணிகள் அது ஆய்வு காமிச்சிருக்காங்க இந்திரா காந்தி சென்டர் ஆஃப் அட்டாமிக் வந்து இந்த பண்ண கற்கள் அதுக்கப்புறம் கருவிகள் பத்தியான ஆய்வை வந்து கொடுத்திருக்காங்க இந்த காவர்டேட்டிங் ஸ்டடிஸ் வந்து முதல் முதல் சட்டமன்றத்தில் வெளிப்படையாக நம்மளோட கீழடி ஆய்வை பத்தி வெளிக்கொண்டவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் தான் வெளிக்கொண்டு வரார் அந்த கார்பன் ஸ்டடி என்னன்னா ஒரு உயிர் இறந்த பிற்பாடு அந்த உடம்புல இருக்க டிகே பண்ற காபன் அளவுகோல மெஷர் பண்ணி அந்த கால அளவை நிர்ணயிக்கக்கூடிய அளவு முறைய வந்து நம்ம கொண்டு வந்த நிலைமையை வந்து ஆய்வு பண்ணிருக்கோம் இந்த இத்தனை ஆய்வுகள் பண்ணி உலகத்திலே நீங்க போயிருப்பீங்க உலகத்திலே தமிழ்நாட்டில் ஏன் உலக ஏசியாலே கீழடிக்கான சர்வதேச தளத்தில் உலக ஆய்வாளர்கள் தொழில் ஆய்வாளர்கள் வியப்பும் அளவுக்கு அருமையான ஒரு மியூசியம் அருங்காட்சியத்தை வந்து கீழடியில் கொண்டு வந்திருக்காங்க வரலாற்று பின்னணியில் எந்தெந்த காலகட்டத்தில் அகழ்வாராய்ச்சி நடந்து நடைபெற்றது அதுல வந்து கூறுகள் என்ன அந்த கால தமிழர்கள் எவ்வளவு தொன்மையா வந்திருக்காங்க அருங்காட்சியம் வந்து கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் வெறும் என்ன சொன்னாங்க நிதி ஒதுக்கீடு பற்றி ஒரு தவறான தகவல் வந்து அதிமுக ஆட்சி சொல்லியிருக்காங்க உதயகுமார் அவர்கள் வந்து ஐம்பத்தி ஐந்து லட்சம் நாங்கள் வந்து ஒதுக்கி இருக்கோம் சொன்னாரு இன்னைக்கு மஃபாயர்கள் என்ன சொன்னாரு நூத்தி அஞ்சு கோடி நாங்கள் வந்து அலாட் பண்ணிருக்கோம் என்று சொல்றாங்க ஆனா அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ரெண்டே ரெண்டு எக்ஸ்கவேஷன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க ஒன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பட்டறை பரமதூர் என்ற ஊர்ல வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கான எஸ்கவேஷனும் ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ஒரு எக்ஸ்கவேஷன் மட்டும் தான் ஒரு அப்பட்டமான என்ன இருக்காங்க நூத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவு செஞ்சு தான் சொல்லியிருக்காங்க நம் நம்ம எவ்வளவு செலவு செஞ்சிருக்கோம் என்று பல்வேறு தருணத்துல பட்ஜெட் ஆய்வறிக்கையில கொடுத்தா கூட திருப்பியும் நம்ம திராவிட மட அரசு தமிழ்நாட்டு முதல்வர் கொடுத்த அறிக்கை உங்ககிட்ட கொடுக்கறேன் பட்ஜெட் ஆய்வறிக்கையில சட்டமன்றத்தில் மக்கள் மன்றத்தில் சொன்னதை திருப்பி உங்ககிட்ட சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கீழடி சிவகலை கங்கை கண்டை சோழாபுரம் மயிலாடுபாறை கொற்கை அதிச்சநல்லூர் கொடுமணல் இதுலாம் ஆய்வு பண்ணிருக்கோம் அதுக்கு அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கீழடி அதோட ஆய்வு தன்மை சிவகலை திருப்பியம் கங்கை கண்டை வேப்பங்கோட்டை துளுக்கரப்பேட்டை பெரும்பாலை இதுக்கு அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழடி கங்கை கொண்ட கோரபுரம் கங்கை கொண்ட சோழாபுரம் வேப்பம்பட்ட கோட்டை துளுர்காரா பட்டை கோட்டை அதுக்கப்புறம் பட்டறை பெருமுதூர் அஞ்சு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மரங்கன்னூர் கொங்கல் நகரம் அது சேர்த்து அஞ்சு கோடி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கீழடி உட்பட்ட நான் சொன்ன பகுதிக்கு எல்லாமே ஆய்வை மிகப்படுத்தி வெள்ளலூர் அதிர்ச்சநல்லூர் சேர்த்து ஏழு கோடி மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது இடங்கள்ல ஆய்வு பண்ணி முப்பத்தி எட்டு இடங்கள் திராவிட மாடல் அரசு வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு மொத்தம் கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச அதிமுக அரசு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு தமிழ்நாட்டு முதல்வர் நிலை என்ன கேட்கிற கீழடி மட்டும் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஹரப்பா மொகஜோரா நாகரிகம் சிந்துவழி நாகரிகம் நூற்றாண்டு முன்னிட்டு ஜான் மார்ஷலுக்கு எழும்பூர் வந்து அருங்காட்சியத்துல வந்து சிலையை வந்து நிறுவனர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் பிறகு சிந்துவழி நாகரிகத்துக்கான டிசபரிங் த இண்டஸ் வேலி ஸ்கிரிப்ட் அதாவது எழுத்து வடிவகத்தை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நிதி பரிசுன்னு சொல்லி ஒதுக்கீடு செஞ்சு இப்ப சர்வதேச ஆய்வாளர்கள் கொண்டு வந்து கருத்தரங்க நடத்தி இன்னைக்கு நம்ம வந்து இந்த உலகத்துக்கு தமிழர்கள் வரலாறு வந்து தென்னகத்திலிருந்தான் பார்க்க நம்ம சொல்லியிருக்கோம் நான் கேட்கிற கேள்வி எல்லாமே அப்ப இருந்த அதிமுக அரசு அப்ப இருந்த மஃபாய் பாண்டியராஜன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு ஏசி மூணு பிற்பாடு தான் அந்த இடத்துக்கு போய் பார்த்திருக்க எஸ்கவேஷன் நடக்கும் போது ஒரு தர கூட விசிட் பண்ணல இரண்டாவது ஒரு தவறான தகவல் அவர் சொல்லியிருக்காரு அதாவது பெற்ற அமர்நாத் அவர்களை பிளைட்டு காசெல்லாம் அவர் ஏற்படுத்தி பண்ணி அவரு கூட டிஸ்கஷன் நடத்தினா சொன்னாரு வரும்போது அமர்நாத் அவர்களை தொடர்பு தான் வந்த அது மாதிரி எந்த வகையான டிஸ்கஷனும் நடக்கலன்னு அமர்நாத் அவர்கள் சொல்றாங்க அதையும் நீங்க வந்து அமர்நாத் அவர்கள்கிட்டயே நீங்க நேரடியாக கேட்கலாம் அடிப்படையிலேயே என்ன பண்ணிருக்காங்கன்னா அவர் அந்த நேரத்தில் போயிட்டு மூடின சைட்ட போட்டு இனிமேல் ஏஎஸ்ஐ வந்து இங்க தோன்றதுக்கு எதுவுமே இல்ல அப்படின்னு பின்வாங்கிய தன்மையோட இது வந்து கீழடி நாகரிகம் இது பாரத நாகரிகம் என்று சொல்லிட்டு வந்தது அமிச்சம் அப்ப பாஜகவும் அதிமுக சேர்ந்து தமிழர்களின் வரலாறை மறைக்கிறதுக்கு எதனால் என்ற அடிப்படை கேள்வி அப்பயே கீழடி ஆய்வு நிறுத்த பண்ணும்போது ஏன் உங்களோட கண்டன குரல் எழுப்பல ரெண்டாவது தனிநபராக கனிமணி வழக்கறிஞர் வந்து கோர்ட்ல வந்து அவங்க தான் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க ஏன் மாநில அரசு இப்ப கோர்ட்ல அப்ப வந்து ஃபைட் பண்ணல இப்ப பல்வேறு இடங்கள்ல நான் சொன்னேன் வருஷ பண்ண கார்பன் டேட்டிங் ஸ்டடிஸ் அமைச்சிருக்காங்களே அந்த மாதிரி ஆய்வு தன்மை ஏன் உருவாக்கப்படல மூணாவது அவங்க வந்து ஒரு போராட்டமோ ஏன் ஒரு அறிக்கையோ அப்ப கூட்டணி கட்சிக்காக இருந்த போது கீழடிய ஏசை ஏன் நிறுத்திருக்காங்க என்று ஒரு கடிதம் காண எடுத்துக்காட்டு ஏதாவது வச்சிருக்காங்களா கூட கேட்கிறேன் பண்ணிருக்காங்க கேட்கிறேன் உயர் நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் மாநில அரசு வந்து முழிச்சு கொண்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க ஒரு கம்மியான அளவுல நிதி ஒதுக்கீடு சொன்னேன் ஆனா நம் திராவிட மாடல் அரசு தமிழர்களோட தொன்மையும் பண்பாடும் தமிழர்களுக்கு வரலாற்றும் உண்மையின் அடிப்படையில் அறிவியல் தன்மை அடிப்படையில் கொண்டு போய் சேர்க்கிறது நிலை ஏற்பட்டிருக்கும் ஏஎஸ்ஐ எடுத்துங்க சமீப காலமாக பாஜக ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏசையோட நிலவரம் என்னன்னா அவரை வந்து மூணு வகையான ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு பிரிலிமினரி ரிப்போர்ட் பிறகு இன்டர்ம் ரிப்போர்ட் அப்புறம் ஃபைனல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுத்துருக்காரு அமைதியா இருந்துட்டு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அமைதியா இருந்துட்டு இப்ப ஏஎஸ்ஐ டைரக்டர் யாரோட ஊன்றுதல் பேர்ல யாரோட இன்ஸ்டிகேஷன் பேர்ல நீங்க மாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட அமர்நாத் அவர்கள் திருப்பி கேட்கிறாரு அறிவியல் ரீதியாக ஸ்டடி ஸ்டடி அதாவது மண்ணின் அடிப்படையில் நேரங்காலத்தை நிர்ணயிக்கிற அளவுகோல் பார்த்துட்டு எட்டாம் நூற்றாண்டு கிமு ஐந்தாம் நூற்றாண்டு ஒன்றாம் நூற்றாண்டு அப்புறம் ஐந்தாம் நூற்றாண்டு கிபி ஒன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் மூணு வகையை பிரிச்சிருக்காங்க அதாவது திருப்பியம் தமிழ்நாட்டு முதல்வர் முதல் முதல் தமிழர்களுக்கு இரும்பை உருக்கிறதுக்கான தொழில்நுட்பம் கொண்டவர் என்று சட்டமன்றத்தில் அறிவியல் அடிப்படையில் ஆய்வின் அடிப்படையில் வெளிக்கொண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை உருக்கும் தன்மை படைத்தவர்கள் பெருக கீழடி நாகரிகத்தில் பாத்தீங்கன்னா கிமு எட்நூறு ஆண்டுகள் பின்னாடி போய் என்ன சொல்றாங்கன்னா அர்பனைசேஷன் நகரமயமாக்குதல் செங்கல் வைத்து உருவாக்குறது கிட்டத்தட்ட நாற்பது மண்பானைகள் தமிழ் பிராமி எழுத்துகள் பிராமி எழுத்துக்களை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காங்க செப்பு காசுகள் காசுகள் என்ன நாணயங்கள் பல்வேறு உலக நாடுகளோட வர்த்தகமான நாணயங்கள் பிறகு ட்ரேட் ரூட் கண்டுபிடிச்சிருக்காங்க நாகரிகம் வைகை நதியோட நாகரீகத்துக்கான கண்டுபிடிச்சு கொடுத்த போது இதை பத்தியெல்லாம் எதுவுமே நகரமாயமாதல் வந்து கங்கை நாகரிகம் சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு அடிப்படை இல்லாத தரவு இல்லாம ஆய்வுகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறாங்க உங்களுக்கு நல்லா தெரியும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு வட இந்திய சாமியார் கனவுல வந்து ஒரு கோயில் கீழே வந்து பலாயிரக்கணக்கான டன் தங்கம் இருக்குதுன்னு சொல்லி கனவின் அடிப்படையில மேற்கொண்டு கொண்ட ஏசை பார்த்து கேட்கிற யூளோ தரவுகள் இவ்வளோ அறிவியல் தன்மையோட நான் சொன்ன பல்வேறு தன்மையில் இருக்கிற ஆய்வுகளான அகழ்வாராய்ச்சி பொருள்கள் கொண்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஃபேஸ் த்ரீலேருந்து ஃபேஸ் டென் கீழடி எக்ஸ்கிபிஷன் முடிச்சிருக்காங்க இன்னும் உங்களுக்கு கீழடி நாகரிகத்துக்கு தொன்மையும் காலத்தையும் ஒத்துக்கொள்க்கு என்ன தடுக்குது எது மஃபாய் பாண்டியராஜன் அவர்கிட்ட சொல்றேன் உண்மையான அரசியல் பண்றது உண்மை கொண்டு மக்கள் மன்றத்தில் பேசுவோம் நாங்க ஆனா வாய மூடுறது வரலாற்று தரவுகளை தகற்றெறிவது வரலாற்று பிரிநிலைகளை மாற்றி அமைப்பது ஏசை கொண்டு வந்திருக்காங்களே அவங்க அமர்நாத் அவர்கள்ட்ட சொல்றாங்க ஏன் எட்நூறு ஆண்டு ஒரு முன்னூறு ஆண்டு கூட நிறுத்திக் கொள்ளுங்கன்னு சொல்லி டேட்டா மேல டேட்டா உண்மையை தரவு கொடுத்தா குறை சொல்றாங்க அப்ப நான் கேட்கிறேன் அகழ்வாராய்ச்சி என்பது அது அறி ஒரு அறிவியல் அடிப்படையில் செயல்படுது அவர் என்ன சொல்றாரு திருப்பி சொல்றாரு உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருந்தா திருப்பி நீங்க ரீவாக்குவேஷன் பண்ணுங்க திருப்பி ரீஎஸ்கவேஷன் எக்ஸ்கவேஷன் பண்ணுங்க ஏன்னா அறிவியல் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு தடவை பண்ணா மறுபடியும் அந்த நீங்க பொருள் எடுங்க திருப்பியும் ஆய்வுக்கு அனுப்புங்க நீங்க என்ன மாத்தி அமைக்கிறது சொல்றதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாதுன்னு வெளிப்படையாக அவர் சொன்னதை தான் இன்னைக்கு தமிழர்கள் வந்து தமிழ் பண்பாடுக்காக இன்னைக்கு அமர்நாத் அவர் சொன்ன கூற்றை வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் கோடிட்டு காட்டுறார் அதனாலதான் ஊடக நண்பர்களே உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்கனால கேட்கிறேன் அறிவியல் அடிப்படையில் கீழடி நாகரிகம் தான் தொன்மையான நாகரிகம் இது சிந்து வழி நாகரிகத்தோட தொடர்புள்ள நாகரிகம் பல்வேறு ஆய்வுகள் அறிவியல் அடிப்படையில் வெளிக்கொண்டு வந்த தரவுகள் அடிப்படையில் ஏஎஸ்ஐ தாங்களோட இந்த கருத்தியல் இந்த ஆய்வை வந்து ஒற்றுக்கொண்டு இந்திய ஆர்கியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியா அவங்க வந்து கீழடி எக்ஸ்கவே டேட்டா வந்து அபிஷியலா அவங்க ரிலீஸ் பண்றது வரைக்கும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் இப்போ பாருங்கள் சயின்ஸ் எப்பொழுதுதான் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தியோரி இருக்கும் அந்த தியோரியை வந்து அடிப்படையில் எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணி அது வந்து கோட்பாடா மாறும் அப்ப அந்த கோட்பாடை திருப்பி திருப்பி ரெப்ளிகேட் பண்றது தான் அறிவியல் அடிப்படை ஒரு மாறுபட்ட கோட்பாடுகள் வந்தா அந்த மாறுபட்ட கோட்பாடுகளுக்கு அறிவியல் அடிப்படையில் தரவுகள் கொடுத்தா அந்த கோட்பாடை மாற்றிக்கொள்ளும் அறிவியல் இதுதான் அகழ்வாராய்ச்சி இதுலேயா மருத்துவத்திலேயே சேரும் இதுவும் வரலாற்றுலேயும் சேரும் அப்ப நம்ம என்ன பண்றோம் நம்ம வந்து ஹிஸ்டாரிக்கல் பர்ஸ்பெக்டிவ் காலகாலமாக பார்க்கும் போது ஹிஸ்டாரிக்கல் ஆர்க்கியாலஜிக்கல் டேட்டா படி நம்ம ஹிஸ்டரியோட வரலாறு வந்து மாற்றி அமைக்கப்படுகிறது அப்டேஷன் ஆகுது அப்டேஷனே பண்ண மாட்டேன் இங்கதான் தான் ஆரம்பிக்குது சமஸ்கிருதம் தான் ஆரம்பம் சரஸ்வதி நாகரிகம் தான் உண்மையான நாகரிகம் என்ற பிக்சட் அஜெண்டாவோட நான் வந்து அப்ரோச் பண்ண முடியாது அது கதை கட்டு கதையா இருக்கலாம் இப்போ கூட நம்மள விமர்சனம் பண்றவங்க இலக்கிய பாடங்கள் இலக்கிய நூல்கள் இல்லதான் சங்க இலக்கியங்கள் தான் நீங்க வரலாறு பத்தி பேசுறீங்க சொன்னவங்க டேட்டிங் ஸ்டடியோட கொடுக்கறோம் அட்டாமிக் ஸ்பெக்ட்ரோமெட்ரிக் ஸ்டடியோட கொடுக்கறோம் டேட்டா அனலை ஜெனடிக் சாம்பிள்ஸை கொடுக்கறோம் அறிவில் வந்ததுக்கு அப்புறம் பொய்யும் பொருட்டுகளும் பின்னோக்கி போவோம் அறிவியல் சார்ந்த கருத்துக்கள் முன்னோக்கி போவோம் அப்ப கீழடிய வந்து சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்டாவே சொல்றான் அதனால் தான் அமர்நாத் அவர்கள் வந்து ஏஎஸ்ஐ திருப்பி கேட்குறாரு என் ஃபைண்டிங்ஸ் நான் டிக்ளேர் பண்ணிட்டேன் என் ஃபைண்டிங்ஸ் நான் உங்களுக்கு சயின்டிஃபிக் நான் கொடுத்துட்டேன் என் ஃபைண்டிங்ஸ் மேலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஆர்டரை ஏக்குவேஷன் அகேன் திருப்பியும் தோண்ட போறீங்க திருப்பியும் அனலைஸ் பண்ண போறீங்க சொல்லுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு ஏஎஸ்ஐ முன்னாள் அமைச்சர் தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சித்திரங்கள் பாத்தீங்கன்னா அண்ணாவை வந்து கொச்சைப்படுத்திய சித்திரங்கள் ஏராளம் பிறகு முத்தமணியின் கலைஞர் பல பத்திரிகைகள் பல ஊடகங்கள் முத்தமணியின் கலைஞரை வந்து ரொம்ப மோசமான சித்திரங்கள் ஏன் நம்மளோட தமிழ்நாட்டு முதல்வரை வந்து சித்திரங்கள் பல்வேறு மோசமான நிலையில வந்து சித்திரங்கள் அடிப்படையில் வந்து ஊடகத்தன்மையில் கொண்டு வர அடிப்படை வந்து அது உள்வாங்கி உண்மையை ஒத்துக்கொள்கிற என்ன சொல்றது ஒரு அரசியல் டாலரன்ஸ் அது அரசியல் பக்குவத்தன்மை இல்லாத சூழல் தான் வெளிப்பாட கொண்டு வருது அவங்க நோக்கம் வந்து சித்திரங்கள் மேட்டரே இல்லை அவங்க நோக்கம் வந்து இத காரணம் காட்டி உண்மையை திசை திருப்பது தான் நான் பல்வேறு டேட்டா உங்களுக்கு கொடுத்தேன் பல்வேறு செய்திகள் தரவுகள் கொடுத்தேன் அதிமுக ஆட்சி எவ்வளவு மெத்தன போக்கா இருந்திருக்காங்க அந்த அடிப்படையில் கீழடி ஆய்வுகள் அப்ப அவங்க என்ன அமைதியா இருக்காங்க நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தான் அவங்க செயல்பட்டு இருக்காங்க நிதி ஒதுக்கீடு எவ்வளவு செஞ்சாங்க நான் தரவுகள் கொடுக்குறேன் அப்ப தரவுகளை வந்து உண்மையை வந்து திசை திருப்பறத்துக்கு இந்த மாதிரி நடவடிக்கைகளை அதிமுக ஈடுபடுறாங்க இல்ல அதுதான் அமர்நாத் அவர்கள் நானும் வெளிப்பட மணல் தோன்றும் போது மூணு அளவுக்குலா மூணு கட்டுகளா அவர் பிரிச்சு டேட்டா கொடுக்கிறார் அதனால தான் டைம் டூரேஷன் ஒரு ஒரு மணல் அனாலிசிஸும் எட்டாம் நூற்றாண்டுல இருந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கிமு ஐந்தாம் நூற்றாண்டு கிபி ஒன்னாம் நூற்றாண்டு கிபி ஒன்னாம் நூற்றாண்டு கிபி மூன்றாம் நூற்றாண்டு நீங்க இந்த ரேஞ்சு பாத்தீங்களா இத அளவுக்கோள் ஒவ்வொரு பொருட்கள் நான் சொன்ன இந்த அனாலிசிஸ் மணலா இருக்கலாம் செப்பு காசுகளா இருக்கலாம் எலும்பு ஓடுகளா இருக்கலாம் இது வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு பண்ணி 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 பேக் டேட்டாவை அதனால்தான் ஆணித்தனமாக அறிவியல் ரீதியாக நம்ம வருஷம் கிபி எட்டாம் நூற்றாண்டு கிட்ட போகும்போது கிபி எட்டு நூற்றாண்டு பின்னாடி போறதுக்கான அறிவியல் தன்மையோட நம்ம கொடுத்திருக்கோம் அதுதான் சொல்றேன் அவங்க அதுதான் அமர்நாத் சர சொல்றாரு உங்களுக்கு என்னோட நடவடிக்கைகளோ என்னோட ஆய்வுகளோ உங்களுக்கு பிரச்சனை இருந்தா நீ ரீவர்க் பண்ணுங்கன்ற அதுதான் தோழர் நம்ம வந்து எத்தனை ஆய்வுகள் ஏன்னா நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் இல்லை முன்னூறு சதவீதம் நம்ம கிட்ட தரவுகள் உண்மைகள் ஆய்வுகள் கேட்டுட்டே இருப்பாங்க ஆனா அதே ஆய்வுகள் வந்து நீங்க டிஸ்பியூட்டட் சைட்ல அயோத்தியா கேஸ்ல ஏஎஸ்ஐ இந்த மாதிரி ஆய்வுகள் கொடுத்தாங்களா கேக்குறேன் இந்த மாதிரி மூணு அடுக்கான ஆய்வுகள் கொடுத்தாங்களா எங்கேயாவது ஒரு தளம் ஒரு அடையாளங்கள் கொடுத்தாங்களா இல்லை அப்ப என்னன்னா ஆய்வுகள் தன்மையை வந்து நம்ம பார்க்கும்போது பொய்யை வந்து நான் ஒரு வரட்டுத்தனமான கொள்கையை வைத்துக்கொண்டு அவங்களோட வரட்டுத்தனமான கொள்கைக்கு எதிரான கருத்தியல் உருவாவது எதிரான உண்மையான கருத்தியல் உருவாவது என்பது அவங்களோட அவங்களோட அடிப்படை பேசின வரலாறு அவங்க அடிப்படை பேசின பொய் மாற்றி அமைக்கும் போது அவங்களுக்கு வர பதற்றத்தை தான் நான் அப்படி பார்க்கறேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்கியாலஜி ஆர்கியாலஜி சர்வீஸ் யூனியலிஸ்ட் இருக்கு இப்ப கீழடி ஆய்வுகள் இருந்தாலும் கன்கரன்ஸ் வித் தி யூனியலிஸ்ட் இப்ப கோர்ட் ஆர்டர்னால நம்ம கீழடி எக்ஸ்கவேஷன் பண்றோம் தமிழ்நாடுக்குன்னு ஆர்க்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு தெரியும் நம்ம யூனியன் கவர்மெண்ட் கன்கரன்ஸ் வாங்கி தான் பண்ணோம் இப்ப ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷனுக்கு பொருட்கள் அதுல மீண்ட இருக்க தொல்லியல் பொருட்களை வந்து பல்வேறு தரத்தில் நம்ம ஆய்வு பண்றதுக்கு நம்ம அனுப்புறோம் ஆனா ஒரு தேர்ட் பார்ட்டியா வந்து ஆய்வு பண்றதுக்கான இந்திய அரசியல் வெப்ப சட்டத்துல சாத்தியக்கூறுகள் கம்மி தான் எந்த ரெக்கெங் நீஷம்னு சொல்கிறீங்க இல்லை அதுதான் அதுதான் ஒன்றும் இல்லை நான் அதாவது ஒரு ஜனநாயக அமைப்பு நாடுகளில் மக்கள் மன்றம் தான் ஃபைனல் ப்ரூஃப் பீப்புள் ஆர் கன்வின்ஸ்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு குழந்தைகளும் கீழடி அருங்காட்சியகம் போகும்போது அதை அதில் நடக்கிற உண்மை தன்மையை அந்த குழந்தைக்கு போய் சேருது பாத்தீங்களா அந்த உண்மை உண்மையான மக்கள் மன்றம் தான் அது உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும் உலக மக்களுக்கு தெரியும் உலகத்தில் இருக்கிற தொழில் ஆய்வார்கள் அனைவருக்கும் தெரியும் இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு தேர்தல் வாக்கு அரசியலுக்கும் தொன்மை அரசியலுக்கும் தொடர்பு நிறைய இருக்கு யார் யாரெல்லாம் தமிழர் நலத்துக்கோ தமிழர் பண்பாடுக்கோ பாதுகாக்கிறாங்க யார் யாரெல்லாம் இதுக்கு துரோகம் பண்றாங்கன்னு மக்கள் தெளிவா ஏற்கனவே முடிவெடுத்து எடுத்து கொண்டு இருக்கிறாங்க